அம்மா ஒரே குழந்தை.
ஒரே குழந்தை.
அம்மா அடி அடிக்கிற குழந்தை ஆக்கிறதுக்கு உள்ள போச்சே,
ஆமா போச்சு. நீ என்ன பண்ண போற?
குழந்தை ஆக்க போச்சே. நம்ம ரெண்டு பேர் தாங்க நின்னு கிடக்குறோம்.
எதுக்கு?
குழந்தை ஆக்க போச்ச நம்ம
யாரா அப்படியோ புடிச்சு தூக்கிடும் தூக்கிடுவேன்.
சிவப்பு கலர் சட்டி தான் பார்த்துட்டு
கருப்பு கலர் சட்டி நீ போட்டு கொடுப்போம்.
தான் தான்.
டேய், இனிமே அவனை அடி போட்டல, பேச போட்டல, திட்டு போட்டல, நான் வேணா ஒண்ணுமே செய்ய மாட்டேன் நானு.
ஐயோ என் தங்கம், என் சேட்டை, ஐயோ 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 அடி மேட்டில்
ஆமாண்டா, நான் அவனை திட்டு போறதே இல்ல, பேச போறதே இல்ல.
என்ன பண்ண போற?
என்ன நம்ம செய்ய போற? டேய், நம்ம அரண்மனை பின்புறம் இருக்குதே.
மலர் வன தோட்டம், நந்தவனம்
ஆமாண்டா, நந்தவனம். அங்க அழைத்து சென்று ஆடி பாடி விளையாடி காட்டி அந்த பாதி காலத்துல நான் தள்ள போறேன்.
கேட்டு கிடைக்காதே.
ஏன் இருக்கணும்? அவன் எதுக்கு இருக்கணும்? ஒரு வேலை கூட செய்ய மாட்டாமா?
பாழடைந்த கணத்துல பிடிச்சி தள்ள போறேன்.
ஆமா
செய்யடி செய். ஒரு ஒரு நாளா உன்கிட்ட உத வாங்கி சாவறதை விட ஒரே நாள் துக்கம் நாங்க தூக்கி கடாச்சிட்டு போவோம். குழந்தை செத்துருச்சுன்னா பதினாறாவது நாள் கூத்தெல்லாம் வைப்போம் நாங்க.
ஆமாண்டா, நான் திட்டு போறதில்ல, பேச போறதில்ல.
அம்மா
ஆமாண்டா.
அந்த குழந்தை சாவட்டும், அந்த குழந்தை கூட சேர்ந்து நானும் செத்து போறேன். நீ ஒரே ஆளு இந்த கலை தேவியில் நல்லா குச்சி அடிச்சுன்னு வாங்கிட்டு வா.
ஆகட்டும். ஓட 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 ஓட. அம்மா குட்டி, என் சேட்டு குட்டி, என் பட்டு குட்டி, வாடி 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 வாடி. அம்மா நான் உன்னை கூப்பிடுறது வாடி. சல்ல பண்ணா வாடி, என் சேட்டு பண்ணா வாடி, என் பட்டு பண்ணா வாடி.
என்ன ஐயோ
யாருக்கு குஞ்சியா, என் குட்டி பட்டா, என் குட்டி சவரமா. என்னடா என் செல்ல குஞ்சு, என் பட்டு குஞ்சு, என் சேட்டு குஞ்சு.
செல்ல குஞ்சு அப்படியே சேட்டு குஞ்சு சேட்டு கிடையாது.
ஏன்
இது யான் குஞ்சு? கோழி குஞ்சு தானே பாருங்க.
அந்த கோழி குஞ்சு கூட இருக்குடா உனக்கு, அது கூட இல்லடா உனக்கு.
நான் தீர்த்து
அந்த கோழி குஞ்சு உனக்கு, அது கூட இல்ல.
தோசை தோசை தொய்
அம்மா அடிச்ச கோவமா?
இல்லம்மா.
எதுக்கு தெரியுமா அடிச்ச? குழந்தை வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு போவேன், மாமியாரோட கேட்பான், மூத்தாரோட கேட்பான், என்ன மச்சன் முதல் எல்லாத்தையும் கேட்பான்.
கேட்பாங்க கேட்பான்.
அதனால
தாலி கட்டிக்கணும் ஒருத்தன் வீட்டுக்கு போனா மாமனார் ஒண்ணு கேட்பான்.
தேவ தடி எடுப்பான்
மூத்தார் அவன் தாடியோ தூக்காரு அவன் குத்துறதுக்கு.
குத்துறதுக்கு.
உங்க ஆத்தா என்ன வளர்ப்பு வளர்த்தான்னு அம்மா வளர்த்த வளர்ப்பு சொல்லு. அங்க போய் நான் உத வாங்கி காட்டேன்.
உன் நல்லதுக்கு தான் நான் அடிச்சேன், நான் உன் நல்லதுக்கு தான் அடிச்சேன்.
சரிங்கம்மா.
சரி, அதை தவிர மலவர சோலை ஆடி பாடி நான் உனக்கு சுத்தி காட்டுறேன்.
எனது மலரோட சொல்லிக்கு நான் வர வேண்டுமா?
ஆமாமா,
இங்க பாருங்கம்மா, அரண்மனையில எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு. நீங்க அப்பாவை அடிச்சுக்கிட்டு மலர்வனை போ போயிட்டு வாங்க, நான் போறேம்மா.
ஆ குழந்தை போய் போமா போட்ட உடனே தேவையா போட்ட குழந்தை.
நான் பெத்த பொண்ணா இருந்தா, நான் பெத்த பொண்ணா இருந்தா என் வாட்டி கேட்பான்,
நாடி கரும்பு தோட்டத்துல குள்ள நெறி கத்துற மாதிரி கத்திங்க இருக்கிறாளே.
அம்மா, நீங்கள் என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுக்கவில்லை என்றாலும் என்னுடைய தாய் நீங்க தான்.
பாத்தியாடா
ஐயோ ஐயோ
என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா கூட இப்படியெல்லாம் என்னை வளர்த்திருப்பார்களா என்று எனக்கு தெரியாதம்மா.
பாத்தியா?
ஏம்மா இப்படி எல்லாம் மனமாறி பேசுறீங்க?
ஒண்ணுன்னா
ஆமாம்மா, மலர் சொல்லி போலாம்.
இப்ப என்ன மலர்வன சொல்லிக்கு உங்க கூட வரணும், அவ்வளவுதானே?
ஆமா போலாமா?
நான் வரேன் தாயே. ம்
இத பார்த்தாயா எவ்வளவு அழகான மலர்.
இந்த படுத்துங்கத இதெல்லாம் மலர்கள்.
இது என்ன மலர்? சூரியகாந்தி. சரி விடு, போலாமா? மல்லிகை பூ பூத்திருக்கு, அது மழையில்.
அது மானாவையா பூத்து மழை வந்து தவம் இருந்து பனி விழுந்த நேரத்தில் மாறாப்பு விலகி மாறாப்பு விலகட்டுமா?
மல்லிகை பூ பூத்திருக்கு, அது மழையில் நனைஞ்சிருக்கு. வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு பந்துக்கு தவம் இருக்கு. மழை விழுந்த நேரத்திலே மாறாப்பு நனைஞ்சிருக்கு. நேரத்தில் குடையாக வேண்டாமா, குடையாக நீ வந்தால் குடையாக வேண்டாமா சேலை. ஏண்டா இத பார்த்தாயா? ஒரு அழகான மலர் இருக்குது. அந்த மலர் நான் பறிக்க போறேன்.
சரிங்கம்மா.
மலர் மலையா மலர் மலர் எப்படியா சொன்னாங்க.
மலர் மலர் மலரை பொட்ட. இத பார்த்தாயா? உயர்ந்த அருமையான மலர் இருக்குது. அந்த மலர் நான் பறிக்க போறேன். பறிக்கட்டுமா? பறிக்கட்டுமா?
ஹலோ.
ஐயோ அம்மா, என்னம்மா செய்றீங்க நீங்க?
மலர் பறிக்க போறேன்.
அந்த அழகிய மலர் உங்களுக்கு வேண்டுமா?
ஆமா
அம்மா என்னம்மா நீங்க மேல இருக்கும் அந்த அழகிய மலர் தான் நீங்க பார்த்தீங்க. ஆனா கீழே பாருங்கம்மா, வாயடைஞ்ச கிணறு இருக்கு. நீங்க மலர் பறிக்கும் சமயத்துல தவறி கீழே விழுந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
பரவாயில்ல, போறேன்.
ஐயோ அம்மா, நான் சொல்றதை கேளுங்கம்மா.
ஐயோ நான்
யார் உனக்கு நான் பறிச்சு
ஐயோ
நடிக்கூடாதா?
தரமா?
அம்மா,
ஐயோ ஆ கீழே இருக்கிற கிணறு அவருக்கு தெரியல, நீ காட்டுற கிணறு இருக்குதுமா தவறி கீழே இவ சாவரானா அழற நீயா?
என் தாய், இங்க பாருங்கம்மா, நீங்க ஆசைப்பட்டு அந்த மலரை கேட்டுட்டீங்க. உங்களுக்கு அந்த மலர் தானே வேணும், நான் பறிச்சு தரேம்மா.
மலர் தான் வேணும்.
அம்மா ஆ பத்தியா இதெல்லாம் காதுல கேட்காது உனக்கு. கெண்டி மேல போ
கேந்தி மேலே
அம்மா, கெண்டி மேல ஏறா.
ஏய், என்னடா அவனு பாட்டு காட்டு ஒத்தாடி போச்சுடா.
அம்மா தான் கடைசியா நீ அப்பாவை பாக்க. புரியுதா இல்லையா?
எனக்கு புரியலப்பா.
ஏய் ஓ போடா.
அம்மா
ஏய்
அம்மா
அப்ப
அவன் பைத்தியம், அவன் அவன் மெட்டல், அவன் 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 பேசுறத கேட்காத.
அப்பா நான் சொல்றேன், அவன் சொல்றேன்.
அம்மா, நான் மலரை பறிக்கிறேம்மா.
அப்படியா? தள்ள போறேன் தள்ள போறேன் தள்ள போறேன் தள்ள போறேன்.
இதனால் நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர் அவர் பெற்றெடுத்த தவ புதல்வர் அந்நாட்டு இளவரசர் சிவமணி இறந்து பிணக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். இறந்து போன பிணத்திற்கு யார் பெண் கொடுக்க வருகிறீர்களோ நாட்டில் பேர்பாதி ராஜ்யமும் ரூபாய் பத்து லட்சமும் வழங்கப்படும்.
ஐயோ, நீ இறங்குமா, நீ இறங்குமா, நீ இறங்குமா, நீ அரண்மனைக்கு போ, நீ அரண்மனைக்கு போமா.
அம்மா என்னம்மா? ஐயோ, இங்க பாருங்கம்மா, நீங்க ஆசைப்பட்டு மலரை கட்டுங்க, நான் மலரை பறிச்சு தரேம்மா.
மனைவி வேணாம், நான் பச்சை வர்றது அரண்மனைக்கு போ, போயிடுப்பா.
அடி மான பத்துக்கிச்சான் மயிலா பூர பத்துக்கிச்சான். அடி மான பத்துக்கிச்சான் மயிலா பூர பத்துக்கிச்சான். இவ திரும்பி பார்த்தா திருவண்ணாமலை திக்குன பத்துக்கிச்சான். போடி போடி
போட போட பட்டா உன்
ஆடி போடி போடி சிரிக்கி.
இடம் மாத்தி பாக்குறேன். ஏண்டா
சாவடிக்கிற கரெக்டா.
நான் சாவடிக்க மாட்டேன்,
ஒரு நாள் துக்கம் சாவடிக்கு தனி நான் கண்டது வான்மதியை தெரியுமா?
நான் அவனை சாவடிக்க மாட்டேன்டா.
என்ன பண்ண போற?
டேய், அவனுக்கு நான் திருமணம் செய்து வைக்க போறேன், திருமணம் செய்து வைக்க போறேன், கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
என் தங்கமே, என் சேட்டை,
கல்யாணம் தான் கட்டிக்குன்னு ஓடி போலாமா? ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
எங்க விட்டனா துணை போச்சு, கல்லால ஆடிட்டு காலு ஓட்டி போச்சு. அம்மா, திருமணம்னு சொல்றேன்.
ஆமா
குழந்தை பிறந்த இடத்திலாவது ஒரு சுக. என்ன இன்ட்ரோல் பில் அடிச்சுக்கிறாங்களா என்ன? ஏய், அது எங்க அர்ஜென்டா ஓடுது? காது கேட்கலையா? முன்னாடி வந்து உக்காரியா? என் தங்கம். திருமணம்ன்றியே, மாப்பிள்ளை எப்படி இருப்பாரு?
ஆமாண்டா. மாப்பிள்ளை எப்படி தெரியுமா?
நோக்கியா கம்பெனில ஓகே போடுறாரா இல்ல சாம்சங் கம்பெனில சாமான் போடுறாரா?
ஆமா, அப்படிலாம் இல்லடா. ஒரு நாட்டு இளவரசரா, ஒரு நாட்டு இளவரசர், ஒரு நாட்டு இளவரசரா
ஒரு நாட்டு இளவரசர், ஒரு பெத்தெடுத்த தாய, ஒரு பெத்தெடுத்த தாய் இருந்தா கூட இப்பேற்பட்ட கல்யாணம் பார்த்து நிமிந்துக்கணும்.
ஆமா,
ஐயோ சீசிக்கணும் ஊத்து அதுல போ, உக்காந்துக்கு போ, உக்காந்துக்கு போ, மெதுவா மெதுவா மெதுவா.
ஒரு நாட்டு இளவரசரா, மதிவதபுரி நாடு, ராஜேந்திர மன்னன், ஒப்பற்ற மகன், ஆசை மகன்.
எந்த நாடு? மதிவதனாபுரி நாடு. ராஜா
அவன் பேர் என்ன என்ன தெரியுமா?
என்ன?
சிவமணிடா, சிவமணி.
அடாடாடாடா, பத்மாவதி சிவமணி.
ஆமா ஆமாண்டா,
நல்லது ஒரு பொருத்தமா. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அந்தரங்கள் வேத ஓத அப்பேற்பட்ட திருமணம் நடக்கணும்னு ஆசை.
ஆமா.
மாப்பிள்ளை எந்த கோலத்துல இருக்கிறார்?
எப்படி தெரியுமா?
எப்படிமா?
எப்படி தெரியுமா? டேய், பின்ன கோவத்துல இருக்கிறேன்டா.
ஆடி பாவி, அடி கொலகார பாவி, இதுவரை நீ செய்த கொடுமையெல்லாம் இந்த பாவி நான் தட்டி கேட்டேனடி. பிறந்த இடத்தில் ஒரு சுகத்தை காணல, குழந்தை புகுந்த இடத்திலேயாவது நல்லபடியா வாழணும், வாழ்த்தி அனுப்பக்கூடாதா? சத்து போன பிணத்துக்கு தாலி கட்ட கொண்டு போறிய, நீ பெற்றெடுத்த மகளா இருந்தா இப்பேற்பட்ட செயலை செய்வேடி தேடியா.
ஆமா,
கேவலம் பத்து லட்சம் ரூபாய் பணத்திற்காகவும் பாதி ராஜ்யத்திற்காகவும் இப்பேற்பட்ட செயலை செய்யறியடி பாவி. நீ செத்த பிறகு கூட வருமாடி பத்து லட்சம்.
அதனால
உன் நெத்தில வைக்கிற ஒரு ரூபாய் கூட அங்க போதிக்கிற வரட்டு மூடுமா.
அது அப்புறம் தான் இது.
பாதி ராஜ்யம்
ஆமா, பத்து லட்சம் பணம், பாதி ராஜா அம்மா
உன்னை உன்னை புதைக்கிறாங்களே ஆறு அடி மண்ணு. ஒரு மனிதனுக்கு ஆறு அடி மண்ணு கூட சொந்தம் இல்லடி. நீ செத்த பிறகு ரொம்ப நாள் ஆச்சுன்னா உன் எலும்பெல்லாம் வாரி போட்டு இன்னொரு பணத்தை புதைப்பாங்களாம். அதனால சொல்வதை கேள்.
முடியாது
ஒரு பெண் மனது ஒரு பெண்ணுக்கு அல்லவா தெரியும். அவள் நல்லபடியா வாழட்டும். ஒரு ஏழையோ ஒண்டி முடமாக இருந்தாலும் வேற யாருக்கா கல்யாணம் பண்ணி கொடுமா.
முடியாதுடா. எனக்கு தேவை பணம், பணம்டா. பாதி ராஜம் எனக்கு தேவை பணம் தான்டா வேணும் எனக்கு.
ஏற்பட்ட வெறிய அடுத்த தேவையில்ல யாருமா சொல்லுவா? டேய், அகங்கார பிடித்தவளே, ஆணவம் பிடித்தவளே, பெற்றெடுத்த மகள் என்றும் பாராமல் இப்பேற்பட்ட செயலை செய்யறியே.
கைட்டு யாரு இதெல்லாம்? அரசாங்காட கைட்டு கைட்டுரா, கைட்டு மொத்த கைட்டு கைட்டு.
இந்த போய் நாளைக்கு தோச்சி ஏத்தா போ.
ஏன் நான் ஒரு வேலை கட்சி அது கைட்டு கைட்டுரா கைட்டுரா கைட்டு கைட்டு கைட்டுரா கைட்டு கைட்டு.
கூப்பிடுவான்.
அது நான் மனம். ஏன் இதை ஏன் கேக்குறா?
அது என்ன கைட்டு.
அது வரைக்கும் கப்பல் துணி இது போன கம்பெனில வாங்கி கொடுத்துது.
சரி, நான் போயிட்டு வரேன்டா. அவளை அழைச்சிட்டு வரேன். நான் திருமணம் செய்து தான் போறேன். திருமணம் செய்து தான் போறேன் நானு. டேய்
அம்மா எல்லாத்தையும் கைக்கு விட்டுட்டேன். பத்மாவதி, இந்த பாவிய நிலைமைய பார்த்தாயம்மா? உனக்காகத்தான் இந்த அரசாங்கத்துல வேலை செய்து வந்தேன். இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே உனக்கு திருமணம். செத்து போன பிணத்துக்கு தாலி கட்ட கொண்டு போக போற அந்த கொலகார பாவி நான் எடுத்து வளர்த்த பாசத்திற்காக இந்த தந்தை உங்ககிட்ட கடைசியா ஒரு வார்த்தை பேசணும். இறுதியா உங்ககிட்ட நான் ஒரு வார்த்தை பேசணும்மா. அனுதினமும் உன் தாய் சமாதிக்கு மாலை போட இந்த வழியாத்தான வருவேன். நான் பெற்றெடுத்த மகனே அம்மா பத்மாவதி,
ஐயோ அப்பா, என்ன பாச்சு உங்களுக்கு? ஏன் பன்னிரண்டு நாட்களாக நீங்க வேலைக்கு வரவில்லை அப்பா? அப்பா, எந்த மன கோவில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மனதோடு மனதாக கலந்தாயப்பா. உங்களுக்கு என்ன பாச்சு?
அம்மா
ஏன் பதினெண்டு நாட்களாக நீங்க வேலைக்கு வரல?
இந்த பாவிய மறந்துடம்மா, இந்த பாவிய மறந்துடம்மா.
அப்பா
பத்மாவதி
அப்பா, உங்களுக்கு என்ன பாச்சு?
அம்மா
ஏன் பதினெண்டு நாட்களாக நீங்க அரசாங்க வேலைக்கு வரல? அப்பா, உங்களுக்கு என்ன பாச்சு?
அம்மா, இந்த கொலகார பாவி அரசாங்க வேலையை விட்டுட்டம்மா.
ஐயோ அப்பா,
இதுவரையும் உனக்காக இந்த அரசாங்கத்திலே வேலை செய்து வந்தேன். அந்த பாவி செய்த கொடுமையெல்லாம் இந்த பாவி நான் தட்டி கேட்டேன் அம்மா.
ஆமாப்பா. அப்பா,
அதை விட துணி விஷம் கொடுத்து உன்னை சாவடித்திருக்கலாம் கண்ணி.
நீங்க என்ன வார்த்தை கூறுகின்ற தந்தையே, எனக்கு ஒன்றும் புரியலப்பா. நீங்க அரசாங்க வேலையை விட்டுட்டுன்னு சொல்றீங்களேப்பா. அப்பா, நீங்க இருக்கும் தைரியத்துல தானப்பா நான் உயிர் வாழ்ந்துகிட்டு வரேன். நீங்களே இல்லைன்னா அந்த பாவி என்ன சாகடிச்சுட்டு வேலைப்பா.
அம்மா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறியம்மா.
அப்பா
உன் நல்ல மனதுக்கு அம்மா இப்பேற்பட்ட நிலைமை நடக்க வேண்டும்.
அப்பா அப்பா,
பத்மாவதி, அந்த கொலகார பாவி உன் மாட்டான் தாய் உனக்கு திருமண ஏற்பாடு செய்திருக்காம்மா.
அந்த கொலைகார பாவி ஐயோ அப்பா, சந்தோஷமான விஷயத்த சொல்றீங்க, இப்படி அழிய கண்ணீரமா சொல்றீங்களே அப்பா. இந்த பாவிடத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்க போகுதுப்பா. நான் திருமணம் முடிஞ்சு என் தாய் விட்டு விட்டு என் புகுந்த வீட்டுக்கு போய் நான் சந்தோஷமா வாழக்கூடாதா? நான் காலம் முழுவதும் இந்த பாவிடத்துல சித்திரவதைப்படணுமா? இதுதான் உங்களுடைய எண்ணம் அப்பா.
அம்மா, இந்த பாவிக்கு மட்டும் ஆசை இருக்காதா? நல்ல ஒரு ஆடவனை பார்த்து உன்னை உனக்கு திருமணம் செய்து வைத்து கண் குளிர பார்க்க வேண்டும். இந்த பாவிக்கு ஆசை இருக்குமா? ஆனா அந்த கொலகார பாவி உனக்கு பார்த்திருக்கிறாளே மாப்பிள்ளை,
அந்த பாவி எனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை
மதிவதனாபுரி நாடு ராஜேந்திரன் மன்னர், அவர் பெற்றெடுத்த தவ புதல்வர் அந்நாட்டு இளவரசன் சிவமணிக்குத்தாமா திருமணம் செய்து வைக்க போறானா?
அப்பா, என்ன வார்த்தை வரைக்கின்ற தந்தைக்கு? என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை உயிரோடு இருந்திருந்தால் கூட ஒரு நாட்டு இளவரசருக்கு என்ன திருமணம் செய்து வைத்திருப்பார்களா, அழகு பார்த்திருப்பார்களா என்று எனக்கு தெரியவில்லை.
அம்மா,
என் மாற்றான் தாய் இருந்தாலும் ஒரு நாட்டு இளவரசரை பார்த்து எனக்கு திருமணம் செய்து வைக்க போறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. நான் சந்தோஷமா வாழ போறேன்ப்பா. நீங்க மனக்கலங்க வேண்டாம்ப்பா.
அம்மா, ஒரு பெண்ணுக்கு அழகு எதுமா? பிறந்த வீட்டின் பெருமையும் புகுந்த வீட்டின் புகழையும் தேடி தருபவர்கள் தானே ஒரு பெண். ஆனா உனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ள
எனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை
பத்மாவதி, உனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ள
அப்பா, எனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை
அவன் மனக்கோலத்துல இல்லம்மா,
எனக்கு புரியலப்பா.
அவன் மனக்கோலத்துல இல்லம்மா, அவன் பிண கோலத்துல இருக்காமா.
ஐயோ அப்பா, அப்பா,
அம்மா
அப்பா, எனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை மனக்குளத்தில் கிடையாது. அவர் இருந்த பிணமாக இருக்கின்றார் அப்பா. என் வாழ்க்கை இப்படிதான் அழிச்சு போகணுமா அப்பா?
அம்மா அம்மா
அப்பா, ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறைந்து விட்டானா? அவன் மறந்து ஏழை கண்ணீர் துடைக்க மறந்து விட்டானா இறைவன், மறந்து விட்டானா? ஐயோ அப்பா,
அம்மா, இந்த கொடுமையெல்லாம் பார்க்கத்தான் இந்த பாவி வளர்த்தலம்மா. இந்த கொடுமையெல்லாம் பார்க்கத்தான்.
அப்பா,
ஆலயத்தில் இருக்கும் இறைவன் இறந்து விட்டானா?
அப்பா
இருந்தும் ஏழை கண்ணீர் துடைக்க மறந்து விட்டானா?
மறந்து விட்டார்
இறைவன் மறந்து விட்டானா?
அம்மா.
அப்பா
நான் வளர்த்த செல்லமே பத்மாவதி, அழாதம்மா, அழாதம்மா, அழாதம்மா.
ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறைந்து விட்டானா? அவன் மறந்து ஏழை கண்ணீர் துடைக்க மறந்து விட்டானா? இறைவன் மறந்து விட்டானா?
இருந்தும் ஏழை கண்ணீர் துடைக்க மறந்து விட்டானா? இறைவன் இருந்து விட்டானா?
அப்பா, அந்த பாவி எனக்கு எப்பேற்பட்ட திருமணத்தை செஞ்சு வைக்கிறீங்களா? பாத்துக்கிறேன்ப்பா.
அம்மா, இந்த கொடுமையெல்லாம் பார்க்கத்தான் இந்த பாவி நான் வளர்த்தேன் அம்மா.
அப்பா, என்ன இருந்து போன பிணத்துக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரே, அதை விட துணி விஷம் கொடுத்து என்ன சாகடிச்சிருக்க கூடாது அப்பா.
அம்மா, அம்மா,
அப்பா, என்ன பெற்றெடுத்த என் தாய் தந்த உயிரோட இருந்திருந்தா என்ன இருந்து போன பிணத்துக்கு திருமணம் செஞ்சு அழகு பார்ப்பாங்களப்பா. இந்த மாற்றாதா என்பதால இப்பேற்பட்ட செயலை செய்யறப்பா. அப்பா அப்பா, எத்தனையோ பெண்களுக்கு கோவிலில் அல்ல திருமண மண்டபத்தில் திருமணம் நடக்கும். ஆனா இந்த பாவிக்கு எங்க திருமணம் நடக்க போகுது தெரியுமாப்பா? அப்பா, எனக்கு இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுல திருமணம் நடக்க போகுதுப்பா.
அம்மா.
அப்பா, இந்த பாவி நான் யாரும் அடிச்சு அனாதப்பா. எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் கிடையாதுப்பா. நான் ஓரியா பிறந்த பாவிப்பா. அப்பா, என் தாய் தந்தை இல்லாத வெள்ளத்தில் என்னை தாய்க்கு தாய்.